நீங்க முன்னாடி வர வேண்டிய ஆளுங்க.
வருகிறது. பரிசளிப்பு விழா நடைபெற இருக்கிறது.
நான்காவதாக ராயன்வயல் உரும கருப்பர். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் மேல திருப்பந்துருத்தி அமர்சிங் கச்சராயர் ஓட்டி வருகின்ற சாரதி அம்மன்பேட்டை மகனோகரன். மூன்றாவதாக மருங்கூர் ஏ முகமது ஆண்டாகோட்டை ஆகாயமுனி ஓட்டி வருகின்ற சாரதி மதி சுந்தரவாண்டி. நான்காவதாக ராயன்வயல் உரும கருப்பர் பாண்டி ஐயா. அனல் பறக்குது. ஐந்தாவதாக தற்பொழுது திணையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. நாற்பத்தி ரெண்டு வண்டி இரண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. அப்படியே நின்னுக்கிறீங்க. முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் வல்லம்பகாடு யோகேஸ்வரன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தஞ்சை அம்மன்பேட்டை அமர்சிங் கட்டராயர். மூன்றாவதாக மருங்கூர் ஏ முகமது ஆண்டாகோட்டை ஆகாய முனி. நான்காவதாக ராயன்வயல் உரும கருப்பர். ஐந்தாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்கள். வரட்டும் வரட்டும். ஏழு எட்டு ஒன்பது பத்தெல்லாம் பின்னாடி அனல் பறக்குது. போட்டு போட்டு.
முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் வல்லம்பகாடு யோகேஸ்வரன். பச்சை கிளி குணா கேக்குதா? கிளிடா கண்ணங்கரேன் இருக்க பச்சை கிளின்னு வச்சிருக்கடா பேரு. இரண்டாவதாக அமர் சிங் கச்சராயர் மேல திருப்பந்துருத்தி தஞ்சை மாவட்டம். மூன்றாவதாக மருங்கூர் ஏ முகமது ஆண்டாகோட்டை ஆகாயமுனி. நான்காவதாக ராயன்வயல் உரும கருப்பர் பாண்டி ஐயா. ஐந்தாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்கள். ஆறாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் தேர்வைகாரர் நினைவாக வெண்ணாமுலி பம்புலி பாய். அண்ணே இன்னொரு சுற்று பந்தயம் இருக்குனே, எல்லாரும் நின்னுக்கிறங்கண்ணே. நாற்பத்தி ரெண்டு வண்டினே பஸ் கிடக்குனே, கவனம். பைக்கு அந்த பைக்கு அந்த பைக்கு தாயா பிரச்சனை. ஏயா அறிவு இருக்கா? அப்படி வைக்கலாமா? முதல்ல தானே சொன்னாங்க ஒரு ரெண்டு ரெண்டு இருக்கு. அறிவு கட்ட பைக்கே கொடுக்காதே ஆளுக்கு.
லைட்டா போனேன் போனேன் மாடு மாடு கிடக்கு போடுமே.
மாட்டை பிடிங்க நிக்கிறாங்க. அட மாட்டை வண்டியை பரட்டுங்கயா. மாட்டை பிடிச்சி நிப்பாட்டியா? மாட்டை பிடிச்சி நிப்பாட்டுங்க நினைக்கிறாங்க. அந்த மாட்டை பிடிங்க. சுந்தர பையன் நிப்பாட்டு. அறிவு கட்ட அறிவு கட்ட அவன் சோறு திம்பானாங்கிறது அந்த பைக்கை வச்சுக்கிறக்குள்ள. ஐயா அப்படியா பிடிக்கிறதோ? ஐயா குறுக்க போய் பிடிப்பாரா யாராவது மாடு?
ஐயோ ஐயோ,
வண்டியை புரட்டு. பிடிச்சிரு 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 அப்படியா பிடிச்சிரு. போட்டு கார் போட்டோம், கார் குறைக்காதீங்க மாப்பிள்ள. ஆ அவ்வளவுதான் அவ்வளவுதான். அமுக்கியா அமுக்கியா போய்த்தாண்டா புல்லுக்குள்ள. ஐயோ கைத்த புடி, கைத்த புடிச்சு நிப்பாட்டு, மூக்கு கைத்த புடி. ஆ அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். அங்கிட்டு போயிரு. குறுக்க மாடு வருது, குறுக்க மாடு வருது. அவ்வளவுதான் நிப்பாட்டு.
என்ன அவங்க ரெண்டே ஓடியாந்துட்டாங்க.
முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் வல்லம்பகாடு யோகேஸ்வரர். இரண்டாவதாக மருங்கூர் ஏ முகமது ஆண்டா கோட்டை ஆகாய முனி. மாட்டை நிப்பாட்டி ஓரமா நிப்பாட்டி மனோகரன் வருவார். மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. தற்பொழுது மூன்றாவதாக ராயன்வயல், நான்காவதாக திணையாகுடி, ஐந்தாவதாக செல்வனேந்தல்.
மாட்டை பரட்டி விட்டியல்ல,
ஒரு பைக்கை குறுக்க வச்சு ஒரு நல்ல மாடே கெடுத்துட்டாயா. கொடி என்ன பங்கா? அப்ப இங்கே திருப்பிடுங்க, நம்ம முட்டுல மனோகர ரோட்ல திருப்பிடுங்க. பெட்ரோல் பங்க் நம்ம போய் திருப்பிங்க.
மாட்டை பரட்டி விட்டியல்ல, கேமரா காட்டி.
கவனம். முதமாடு வல்லம்பகாடு யோகேஸ்வரன் மாங்குடி பிரகாஷ்.
மாடுகார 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 மாட்டு இல்லையா?
ஆ ஆ சீக்கிரம் சீக்கிரம் பெட்ரோல் அடிக்கிறோம்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஓடிடாம. ஆளு பெட்ரோல் பெட்ரோல் அடிக்கிறோம்னு சொல்லி வேற எங்கேயாவது போயிடாம. என்ன என்ன டிராக்டர்ல காத்திருக்காருன்னு பாக்குறாரா உங்களால? ஏங்க டிராக்டர்ல காத்திருக்காருன்னு பாக்குறாரா? இவர் பாப்பாரியா? இவர் யாரு? அமுதம் ஸ்டுடியோல. இங்க பாரு, மாடு இங்க வந்துருச்சு பாரு, இங்க பாரு. நீ தரைய காட்டின எந்திரி முதல்ல, கொள்ளைய படுக்கப்பட்டு மேலே ஏத்திராம. பாவம், அவர் வாட்டுக்கு ஓட்டிக்கிட்டு வந்தாரு, அவரையும் பரட்டி விட்டு விட்டாங்க சண்டாளைக்கு. நிமிருப்பா பாலா, நிமிரு, நல்லா இருப்ப. இல்லைங்கய்யா. என்னங்க எங்கால் போனவர் ஆளை காணோம். வந்துட்டாரு, சிங்க பறக்குது பாரு, இங்க பாரு, பாரு, தெரியுதா வருதுன்னு?
எங்க இருக்காங்க?
எங்க இப்ப இருங்களா போட்டோம் யாரு உள்ள போய் உள்ள போறீங்க?
நாங்க வீடியோ எடுக்க போறோம், பின்னாடியே
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
உட்கார்றா உட்கார்றா.
ஐயா போ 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 போ. ஆ எங்க எங்க வா.
திரும்பிட்டு வா, திரும்பிட்டு வா. காட்டு காட்டு, அப்படியே மெதுவா
நூத்து ஒன்றிய வாங்க. வாவ்,
வாங்க வாங்க. அமுக்கு அமுக்கு மாட்டை அமுக்கு, மாட்டை அமுக்கி திருப்பு, அமுக்கி திருப்பு, மாட்டை அமுக்கு.
யார் சாமி நீ?
நாற்பத்தி ரெண்டு வண்டி இருக்கா?
யார் சார்?
ஆமா ஆமா, இது இருக்கு நாற்பத்தி ரெண்டு, இது இருபத்தொன்னு வந்துருச்சு. இன்னொரு இருபத்தொன்னு கொடுத்துட்டு வந்துடுறோம். முதலாவதாக வெள்ளம்பகாடு யோகேஸ்வரன், மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் கரிமூட்டம் பாக்கியராஜ், பத்தக்கிளி குணா. இரண்டாவதாக மருங்கூர் ஏ முகமது, ஆண்டா கோட்டை ஆகாய முனி. ஓட்டி வருகின்ற சாரதி மதி சுந்தரவாணி. மூன்றாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராசன் சேர்வைகாரன் நினைவாக வெண்ணாமொழி பம்புலி பாய். இதுலயும் மூணு வண்டி தான் வருது. தற்பொழுது நான்காவதாக நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மார். இங்கே மூணு வருது, பின்னாடி ஒண்ணு நாலு வருது. நீ உருவி விடாம இருந்தீங்கன்னா சந்தோஷம், அது அவராது. முதலாவதாக மாங்குடி பிரகாஷ், வல்லம்பகாடு யோகேஸ்வரன். இரண்டாவதாக மருங்கூர் ஏ முகமது, ஆண்டா கோட்டை ஆகாய முனி. மூன்றாவதாக வெண்ணாமொழி பம்புலி பாய், செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராசன் சேர்வகார நினைவாக. நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்களுடைய மாள். இதை மட்டும்தான் காலையிலிருந்து கத்துறாங்க. பால் காலையில புடைச்சு குடிச்சிட்டான் போயிருக்காங்க. முதலாவதாக வல்லம்பகாடு யோகேஸ்வரன், மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக மருங்கூர் ஏ முகமது, ஆண்டாகோட்டை ஆகாய முனி. மூன்றாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராசன் சேர்வைகார நினைவாக வெண்ணாமொழி பம்புலி பாய். செட்டிச்சேரி மோகுதா, கரிமூட்ட பாக்கியராஜா, மாவிலங்காவயல் மதியா. நான்காவதாக துணையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சுதா அவர்களுடைய மாள். ஆனால் பிறக்குது. முதலாவதாக வல்லம்பகாடு யோகேஸ்வரர், மாங்குடி பிரகாஷ் இணைந்து. இரண்டாவதாக மருங்கூர் ஏ முகமது, ஆண்டா கோட்டை ஆகாய முனி. மூன்றாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராசன் சேர்வைகாரர் நினைவாக வெண்ணாமொழி பம்புலி பாய். நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்கள்.
மூணு வண்டி தனியா, ஒரு வண்டி தனியா. பச்சைக்கிளி குணாவா, வாத்தலைகாடு நீலகண்டனா, மாவிலங்காவையில் சுந்தர பாண்டியனா, கரிமூட்டம் பாக்கியராஜா, மாவிலங்காவையில் மதியா, எட்டிச்சேரி மோகவா. நல்லா தூங்குறாரா டிரைவர்? தூங்கலையா?
முத கூடிய அமுதமா?
அருணே தூங்குறியா?
சார் சரிப்பா சரிப்பா.
அப்பப்ப இங்க பயமா இருக்கு.
ஆட்டியா இங்கே ஆத்தியா இல்லையா?
முதலாவதாக வல்லம்பகாடு லோகேஸ்வரன், மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. செல்வ நேந்தலா வல்லம்பகாடா, பாக்கியராஜா லோகுவா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக செல்வ நேந்தல். என்ன சொல்லணும்? ஆமா, ஆக்சிடென்ட் டிரைவர் வேணும்னா எங்க அண்ணனை கூட்டிகிட்டு போங்க, சிறந்த முறையில் ஓட்டி தருவாரு. நூத்தி இருபது ரூபா கொடுங்க போதும். முதலாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராசன் பேர்வகார நினைவாக வெண்ணாமணி பம்புலி பாய். இரண்டாவதாக மருங்கூர் லோ முகமது ஆண்டாகோட்டை ஆகாய மணி. மூன்றாவதாக வல்லம்பகாடு மருத்துவர் வல்லம்பகாடு யோகேஸ்வரன் மாங்குடி பிரகாஷ். மூணு மாடு தனியா. நான்காவதாக திலவாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. வந்துருச்சு வந்துருச்சு மாடு வந்துருச்சு. பார்வையாளர்கள் கவனம். முதலாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராசன் பேரேகாரன் நினைவாக வெண்ணாமொழி பம்புலிபாய். இரண்டாவதாக மருங்கூர் ஏ முகமது ஆண்டாகோட்டை ஆகாய முடி.
எதிர்வருகிற சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி
மாட்டுக்கு மாடு உடச்சு ஓட்டியா எல்லாரும்? மாட்டுக்கு மாடு உடச்சு ஓட்டு.
காடு விளையாட்டு நாகம்மாளுடைய விசாக திருவிழாவை முன்னிட்டு வைகாசி பதினோராம் தேதி காலையில வைகாசி பதினொன்னு மூணு செட்டு பந்தயம் பரிசு செலாயிரம்.
முதலாவதாக செல்வ நேந்தல் முதமாடு செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராசன் சேர்வகார நினைவாக வெண்ணாமொழி பம்புலிபாய். இரண்டாவதாக மருங்கூர் ஏ முகமது ஆண்டா கோட்டை ஆகாய மொழி. மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ் வல்லம்பகாடு யோகேஸ்வரர். முதலாவதாக செல்வ நேந்தல் வெண்ணாமொழி பம்புலிபாய். இரண்டாவதாக மருங்கூர் ஏ முகமது.